Hi friends, welcome to my channel Krisha's Kitchen Recipe. இன்றைக்கி நாம் சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் எப்படி பண்ணுறது தான் பார்க்க போகிறோம். வீட்டில் ஒரு டைம் செஞ்சிட்டிங்கன்னா இனிமேல் கடையிலேயே வாங்க மாட்டீங்க. கடையில் வாங்கி சாப்பிட்ற டேஸ்ட்டில் வீட்லேயே சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் எப்படி பண்ணுறது தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க இந்த ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஒரு பவுலில் ஒரு கப் அளவு பாஸ்மதி ரைஸ் சேர்த்துக்கோங்க. இதோட அளவு பார்த்திங்கன்னா இரநூறு கிராம் அளவுக்கு நான் பாஸ்மதி ரைஸ் எடுத்திருக்கேன். இப்போ இந்த அரிசியில் தண்ணி ஊற்றி நல்லா வந்து கழுவி எடுத்துக்கலாம். ஒரு ரெண்டுலேருந்து மூணு டைம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இதில் வந்து தண்ணி ஊற்றி ஒரு முப்பது நிமிஷம் போல் ஊற வச்சுக்கோங்க. இப்போ அரிசி நல்லா ஊறட்டும். இது ஊறுற கேப்பில் நம்ம சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்க்கு மசாலாலாம் ரெடி பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி இரநூறு கிராம் அளவுக்கு சிக்கன் எடுத்திருக்கேன். போன்லெஸ் சிக்கனாக பார்த்து வாங்கிக்கோங்க, அப்போ தான் ஃப்ரைட் ரைஸ் நல்லாயிருக்கும். இப்போது இந்த சிக்கன் கூடவே மசாலா பொருட்கள் சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் போல் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு சின்ன ஸ்பூனில் ஒரு டீஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. கூடவே அரை டீஸ்பூன் போல் கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. அடுத்து ஒரு பெரிய ஸ்பூனாக எடுத்துக்கோங்க. அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, ஒரு டேபிள் ஸ்பூன் மைதா மாவு, கூடவே அரை டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. அடுத்து இது கூடவே அரை எலுமிச்சம்பழத்தில் பாதி அளவுக்கு லெமன் ஜூஸ் வந்து சேர்த்துக்கோங்க. இப்போது இதையெல்லாம் சேர்த்ததுக்கப்புறமா கையிலேயே நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு இதை நம்ம தண்ணி சேர்க்காம நல்லா கையிலேயே கலந்து விட்டுக்கோங்க. கையில் நல்லா கலந்ததுக்கப்புறமா கடைசியாக நமக்கு தண்ணி தேவைப்பட்டுச்சுன்னா லைட்டாக தெளித்து விட்டுட்டு இது போல் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நம்ம சேர்த்திருந்த மசாலாலாம் சிக்கனில் எல்லா பக்கமும் படுற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பாருங்கள், இப்போ சிக்கனில் மசாலாலாம் நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இதை மூடி போட்டு மூடி வச்சு ஒரு இருபது நிமிஷம் போல் ஊற வச்சுக்கலாம். சிக்கன் ஊறுறதுக்குள்ளேயும் நம்ம அரிசியை வேக வச்சு எடுத்துக்கலாம். அதுக்கு ஒரு பாத்திரத்தில் தண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணி இது போல் நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறமா நம்ம ஏற்கனவே ஊற வச்சுருந்த அரிசியை உள்ளே சேர்த்துடுங்க. அரிசியை உள்ளே சேர்த்ததுக்கப்புறமா இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அரிசி வந்து வெந்ததுக்கப்புறமா உதிரி உதிரியாக இருக்கும். இப்போ நல்லா இது ஒரு வாட்டி கலந்து விட்டுக்கோங்க. இது கூடவே அரிசிக்கு மட்டும் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பாஸ்மதி ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரமாகவே வெந்துடும். ஒரு முக்கால் பதம் வர அளவுக்கு வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ டைம் பார்த்திங்கன்னா ஒரு ஏழு நிமிஷம் போல் ஆயிருக்கு. அரிசி பாருங்கள், ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் நல்லா உதிரி உதிரியாக ஒரு எயிட்டி பர்சன்ட் நல்லா வெந்திருக்கு. இதுதான் பார்த்திங்கன்னா கரெக்டான பதம். இப்போ இந்த தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டு நம்ம ஒரு பிளேட்டில் ஆற வச்சிடலாம். இப்போ இது நல்லா ஆறட்டும். சிக்கன் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஊறி வந்திருக்கு. அதுக்குள்ளே நம்ம சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்க்கு எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா நம்ம ஏற்கனவே ஊற வச்சுருந்த சிக்கனை உள்ளே சேர்த்துடுங்க.
சிக்கன் சேர்த்ததுக்கப்புறமா அடுப்பை மீடியமில் வச்சுட்டு சிக்கனை நல்லா ரெண்டு பக்கமும் வேக வச்சு எடுத்துக்கோங்க. சிக்கனை உள்ளே சேர்த்ததுக்கப்புறமா உடனே கரண்டி யூஸ் பண்ணாதீங்க. ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறமா கரண்டி யூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அந்த மசாலாலாம் பிரியாமல் இருக்கும். அடுப்பை மீடியம்லேயே வச்சு சிக்கனை வேக வச்சு எடுத்துக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சு வேக வச்சோம்னா ரொம்ப ஹார்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதுவே ஹை ஃப்ளேமில் வச்சோம் அப்படின்னா மேலே வெந்திருக்கும், உள்ளே வேகாமல் இருக்கும். அதனால் அடுப்பை மீடியமில் வச்சுட்டு வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், சிக்கனை நம்ம பொரிச்சாச்சு. கொஞ்சம் கூட மசாலாலாம் பிரியாமல் சிக்ஸ்டி ஃபைவ்க்கு நம்ம பொரித்து எடுத்துட்டோம். இப்போ இதை வந்து நம்ம அப்படியே சேர்க்க முடியாது. இதிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன சின்ன பீஸாக இது மாதிரி கட் பண்ணிக்கோங்க. கையிலேயே இது மாதிரி பிச்சு போட்டுக்கோங்க. இல்லைனா கத்தி வச்சு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம சிக்கனை வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டோம். இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். அடுத்து ஒரு இரும்பு கடாயில் நாலு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நம்ம சிக்கன் பொரிச்சோம் இல்லையா, அந்த எண்ணெயே சேர்த்துக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். எண்ணெய் சூடானதுக்கப்புறமா இதில் பொடியாக நறுக்குன ஒரு டீஸ்பூன் இஞ்சி, ஒரு டீஸ்பூன் போல் பூண்டு இதை சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அடுத்து இதில் ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்துக்கோங்க. வெங்காயத்தை சேர்த்ததுக்கப்புறமா இது ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை, லைட்டாக இது போல் வந்து வதக்கி எடுத்துக்கோங்க. அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சு வதக்கி எடுத்துக்கோங்க. இது போல் வெங்காயம் வதங்கினதுக்கப்புறமா இதில் நம்ம காய்கறிகள்லாம் சேர்த்துடலாம். கால் கப்புக்கும் கொஞ்சம் அதிகமாக கேரட் எடுத்துக்கோங்க. அரை கப் போல் குடைமிளகாய், அரை கப் முட்டைக்கோஸ் வந்து சேர்த்துக்கோங்க. கேப்சிகம் இல்லை அப்படின்னாலும் பரவாயில்ல, நீங்கள் கேரட்டும் முட்டைக்கோஸும் கூட சேர்த்து பண்ணலாம். இப்போ காய் வதங்குறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு வதக்கி எடுத்துக்கோங்க. காய் ரொம்ப வெந்துடக்கூடாது. நம்ம சாப்பிடும்போது நமக்கு வந்து லைட்டாக கடிப்படணும், அந்த அளவுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா வதங்கணும். இப்போ பாருங்கள், காய் வந்து மீடியமாக வதங்கி வந்திருக்கு. இப்போ இதில் அடுத்து பார்த்திங்கன்னா முட்டை வந்து சேர்க்க போகிறோம். காயை லைட்டாக வதக்குனதுக்கப்புறமா இது மாதிரி லைட்டாக ஓரமாக வந்து தள்ளி விட்டுக்கோங்க. இப்போ இதில் ரெண்டு முட்டை போல் வந்து சேர்த்துக்கலாம். முட்டை வந்து நம்மளோட விருப்பம் தான், கூட கூட நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. நான் ரெண்டு முட்டை போல் வந்து சேர்த்துருக்கேன். முட்டை சேர்த்ததுக்கப்புறமா இதை நல்லா வந்து இது போல் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. முட்டை ஓரளவு வெந்ததுக்கப்புறமா காயோட எல்லா பக்கமும் இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயும் ஹை ஃப்ளேம்லேயும் மாற்றி மாற்றி வச்சுட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், முட்டை நல்லா வெந்து வந்திருக்கு. இது மாதிரி நல்லா வெந்து வரணும். நல்லா வெந்து வந்ததுக்கப்புறமா இதில் நம்ம மசாலா பொருட்கள் சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன ஸ்பூனில் ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் மிளகுத்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. மசாலா சேர்க்கும் போது நான் கேமரா ஆன் பண்ண மறந்துட்டேன், அதனால் ரொம்ப சாரி ஃப்ரெண்ட்ஸ். இப்போ மசாலா சேர்த்ததுக்கப்புறமா நம்ம வேக வச்சுருந்த அரிசியையும் உள்ளே சேர்த்துட்டு கூடவே நம்ம வந்து ஃப்ரை பண்ணி வச்சுருந்தோம் பாருங்கள் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ், அதையும் வந்து உள்ளே சேர்த்துடலாம். இதையெல்லாம் சேர்த்ததுக்கப்புறமா ஒரு கரண்டி வச்சு நல்லா ஜென்டிலாக கலந்து விட்டுக்கோங்க. அரிசி உடையாமல் கொஞ்சம் பொறுமையாக கலந்து விட்டுக்கோங்க. எனக்கு உப்பு பத்தாத மாதிரி இருந்தது, அதனால் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். அடுத்து பார்த்திங்கன்னா இதில் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் சோயா சாஸ் சேர்த்துக்கோங்க. கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் டொமேட்டோ கெச்சப் சேர்த்துக்கோங்க.
இந்த சாஸ்லேயுமே உப்பு இருக்கும். அதனால் உப்பு செக் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுக்கலாம். அரிசி உடையாமல் ஜென்டிலாக கலந்து விட்டுக்கோங்க. அவ்வளோதான், சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இதை சாப்பிட்றதுக்கு அப்படியே ஹோட்டலில் நம்ம சாப்பிட்ற பாருங்கள், அதே டேஸ்ட்லேயே இருக்கும். வீட்டில் இருக்கவங்களும் எப்போ ரெடி ஆகும் எப்போ ரெடி ஆகும்னு கேட்டு விரும்பி சாப்பிடுவாங்க. வீட்டில் ஒரு டைம் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் உங்களோட ஃபீட்பேக்கை ஷேர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு ரெசிபி வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். Bye bye.